2008 ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் அன்றைய முதல்வர் கலைஞர் அவர்களுடைய தலைமையில் திடீரென்று அனைத்து கட்சி கூட்டம் ஒன்று அருந்ததியர் உள் இடஒதுக்கீடு என்ற பெயரில் ஒரு கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் பல்வேறு அரசியல் கட்சியினுடைய தலைவர்களும் அந்த அருந்ததியர் உள் இடஒதுக்கீட்டுக்கு எந்த விதமான நிபந்தனையும் என்று ஆதரவு கொடுத்தார். நான் அந்த கூட்டத்திலே கலந்து கொண்டேன். அதிலே நான் வலியுறுத்தியது, எந்த ஒரு பிரிவினருக்கும் அவர்கள் உண்மையிலேயே பின்னடைந்திருந்தால் அவர்களுக்கான வாய்ப்பை கொடுப்பதற்கு எந்த விதமான எதிர்ப்பும் கிடையாது. ஆனால் அதே சமயத்தில் ஏறக்குறைய 60-70 ஆண்டு காலத்துக்கு மேலாக நடைமுறையில் இருக்கக்கூடிய 18% இடஒதுக்கீட்டையே நீங்கள் நிரப்பாத காரணத்தினால் தமிழ்நாட்டில் மிக பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய ஏறக்குறைய 15-20 மாவட்டம் இருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர்களும் வடக்கு மாவட்டங்களில் இருக்கக்கூடிய ஆதிதிராவிடர்களும் மிகப்பெரிய அளவுக்கு தங்களுடைய வாய்ப்புகளை இழந்திருக்கிறார்கள். குறிப்பாக அடிமட்ட நிலையில் இருக்கக்கூடிய மாநகராட்சிகள், நகராட்சிகள், பேரூராட்சிகள், ஊராட்சிகளில் துப்புரவு பணிகளிலே வேண்டும் என்று சொன்னால் 80% 90% என்று இடஒதுக்கீடு நிரப்பப்பட்டிருக்கின்றது தவிர உயர் பதவிகளில் மாவட்ட ஆட்சியர், அனைத்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்களில், கல்வித்துறையில், காவல்துறையில், அதே போல பக்க அனைத்து துறைகளிலும் 2% அதிகபட்சமாக 3% மேல் இல்லை என்பதை அன்று நான் எடுத்துரைத்தேன். அதை நிரப்புவதற்கு நாங்கள் தொடர்ந்து ஏறக்குறைய பல வருடங்களாக குரல் கொடுத்து வருகின்ற பொழுது அது குறித்து அரசு ஒன்றுமே கவனத்தில் கொள்ளாமல் ஏன் அவசர அவசரமாக இந்த அருந்திரு உள்ளிடக்கூடு குறித்து நீங்கள் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியிருக்கிறீர்கள்? எனவே முதலில் நாங்கள், அதாவது அன்றைய ஆதிதிராவிடர் அமைச்சர் செல்வராஜ் அவருடைய தலைமையில் 10 சட்டமன்ற உறுப்பினர்கள் குழு கண்டறிந்த 3 லட்சம் பணியிடங்களை நிரப்புங்கள். அதற்கு பிறகும் எந்த ஒரு சமுதாய பிரிவினருக்காவது, தேவேந்திர வேளாளருக்கோ ஆதிராவிடருக்கோ அருந்தியருக்கோ அவர்களுக்குரிய பங்கு இல்லாமல் இருந்தால் அதற்கு பிறகு நீங்கள் அதுக்கு சிறப்பு இடஒதுக்கீடு, அதாவது நிரப்பக்கூடிய ஒரு அறிவிப்பை அறிவித்து செய்யுங்கள் என்று சொன்னோம். ஆனால் அந்த கூட்டத்தில் எல்லா அரசியல் கட்சிகளும் ஒரு சேர ஒட்டுமொத்த பட்டியலின பிரிவு, அதாவது தேவேந்திர வேளாளருக்கு ஆதிராவிடர் உள்ளடங்கிய அனைவருக்கான அந்த 18% சுதந்திரம் பெற்று 47 இருந்து அரசியல் சாசனத்தில் வழங்கப்பட்ட அந்த உரிமையை வழங்காதை பற்றி ஒரு அரசியல் கட்சி தலைவர் கூட வெளிப்படையாக பேச மறுத்துவிட்டார். அதற்கு பிறகு ஒரு கமிஷன் நியமிக்கப்பட்டு 2009 இருந்து அருந்ததியர் உள் இடஒதுக்கீடு அமலாக்கப்பட்டது. அப்பொழுதும் நான் சொன்னேன், 18% 3% நீங்கள் அருந்திற்கு கொடுப்பதற்கு நான் கொள்கை ரீதியாக எந்த எதிர்ப்பு தெரிவிக்கல. ஆனால் அவர்கள் செய்த மிகப்பெரிய பிழை, வரலாற்று பிழை என்னவென்று சொன்னால், அதாவது ஒரு இடஒதுக்கீட்டை நிரப்புவதற்கு ஒரு ஃபார்முலா உண்டு, சுழற்சி முறை என்று சொல்வார். இப்பொழுது 100 இடங்கள் காலியானால் முதலிடம் ஜெனரல் ஓசி, அதாவது வந்து யார் வேண்டுமென்றாலும் போட்டியிடலாம். அதில் பழங்குடியினரும் போட்டியிடலாம், பட்டியலின வகுப்பினரும் போடலாம், எம்பிசி பிபிசி வந்து ஓப்பன் காம்படிஷன், அதில் இடஒதுக்கீடு கிடையாது 31 இடத்துக்கு. அதற்கு பிறகு இரண்டாவது இடம் யாருக்கு என்றால் எஸ்சிக்கு தான் வர வேண்டும். அந்த இடம் வந்து எஸ்சிக்கு போயிடும். அதுக்கு பிறகு எம்பிசி, அதுக்கு பிறகு பிசி, அதுக்கு பிறகு ஓசி என்று இப்படித்தான் வரும். இவர்கள் என்ன செய்து விட்டார்கள்? அந்த எஸ்சி என்ற இடத்துல எஸ்சிஏ போட்டார். அப்போ எஸ்சி என்று சொன்னாலே எஸ்சிஏ ஆகிவிட்டது. அதனால் அதன் காரணமாக என்ன நடந்ததுன்னா, அன்று அதுக்கு பிறகு உடனடியாக 91 இடங்கள் வந்து திருநெல்வேலி மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் காலியாச்சு. 91 இடத்தையும் வந்து அன்று இருந்த விசிஎன் சார் தனித்தனி இடமா காட்டினார். ஒட்டுமொத்தமாக 91 காமிச்சிருந்தா வேற, 91 தனித்தனி துறையாக காட்டினார். இப்போ தமிழ்னா 5 டிபார்ட்மெண்ட், இயல் இசை நாடகங்கிற மாதிரி 10 டிபார்ட்மெண்ட்டாக காட்டினார். பிசிக்ஸ்னா 10 டிபார்ட்மெண்ட்டாக காட்டினார், கெமிஸ்ட்ரினா 10, இது மாதிரி காட்டி 91 மருந்திருக்கே இடஒதுக்கீடுன்னு அறிவிச்சார். இந்த மாதிரி அந்த சுழற்சி முறையை முறையாக அமலாக்க தவறி ஷெட்யூல்டு காஸ்ட் என்று இருக்கக்கூடிய அந்த எஞ்சி இருக்கக்கூடிய அருந்ததி அல்லாத 15% தேவேந்திர வேளாளர்களுக்கும் ஆதிராவிடருக்கும் வரக்கூடிய உயர் பதவிகள், குறிப்பா கண்டக்டர் டிரைவர் வந்தனா வேற பிரச்சனை, உயர் பதவிகள் ஜட்ஜஸ் போஸ்ட், அதே போல அந்த அருந்ததி உள் இடஒதுக்கீடு வந்த பிறகு எல்லா தமிழ்நாட்டில் கூடிய அனைத்து அரசு உதவி பெறும் பள்ளிகள், கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸில் நிரப்பப்பட்ட அனைத்து இடங்களையும் அருந்ததியருக்கே கொடுத்தார். ஜட்ஜஸ் போஸ்ட் அவங்ககிட்ட கொடுத்தாங்க. ஸோ கடந்த 14 வருடத்தில் 4 போஸ்ட் வந்தாலும் கூட அது 4 4 பிரிவாக பிரித்து ஒரு கம்யூனிட்டிக்கு மட்டும் கொடுத்தாங்க. இதனால கடந்த 14 வருடத்தில் தேவேந்திர குல வேளாளர் என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய சமுதாயம், ஆதிராவிடர் கூடிய பறையர் சமுதாய மக்களும் உயர் பதவிகளுக்கு செல்ல முடியாத மிகப்பெரிய அவல்நிலை ஏற்பட்டிருக்கு. இதை விட இது என்னது, இதுல என்ன சமூக நீதி இருக்குது? இதை விட ஒரு சமூக அநீதி எதுவுமே கிடையாது. நீங்க சமூக நீதி பேசக்கூடியவங்க இந்த நாட்டில் பட்டியல் பிரிவில் இவ்வளவு பெரிய சமுதாயங்கள் இருக்குது, அந்த சமுதாயத்தை வந்து ஓட்டு வாங்குறீங்களே, ஒரு சமுதாயத்துக்கு 18%, அதாவது 76 சமுதாயத்துக்கு கூடிய இடஒதுக்கீட்டை ஒரு ஜாதிக்கு மட்டும் எடுத்து கொடுக்கறது எந்த நியாயம்? சரி, திமுக தான் தப்பு பண்ணுச்சுன்னு வச்சுக்கோங்க, இது ஏன் அண்ணா திமுகவும் ஆதரிச்சாங்க? ஏன் காங்கிரஸும் ஆதரிக்குது? ஏன் பிஜேபியும் ஆதரிக்குது? ஏன் கம்யூனிஸ்ட் கட்சிகளும் ஆதரிக்கிறாங்க? இதுதான் என்னுடைய கேள்வி. தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா அரசியல் கட்சிகளும் திட்டமிட்டே வந்து உள்ளுக்குள்ள வேறு ஏதோ ஒரு காழ்ப்புணர்வு வச்சுட்டு இந்த சமுதாயங்கள், அது வந்து தேவேந்திர வேளாளருக்கும் ஆதிராவிடருக்கும் முன் மேல் இருக்கக்கூடிய உள்ளூர ஆன்டி தலித் சைக் இந்த சமுதாயங்களுக்கு கொடுக்கக்கூடாது என்ற உள்ளீடு மனசுல வச்சுட்டு அருந்ததியருக்கு உள்ளீடு மூலமாக அந்த அருந்ததியர் உள்ளீடு கொடுத்துட்டு மற்றவர்களுக்கு வந்து இருக்கக்கூடிய இடஒதுக்கீடுகளை காலி செய்கிறார்கள். அபகரிப்பதற்கு இவர்களும் துணை போகிறார்கள். இனிமேல் நான் அப்பீல் பண்றேன், தமிழ்நாட்டுக்குரிய அனைத்து அரசியல் கட்சிகளும் நீங்கள் வந்து இந்த உள் இடஒதுக்கீட்டை உங்களுக்கு இருக்கக்கூடிய சட்ட வல்லுநர்களோடு உங்களுடைய கட்சி இருக்கக்கூடியவர்களோடு கலந்து ஆலோசித்து இந்த தேவேந்திர வேளாளர்களுக்கும் ஆதிதிராவிடர் என்று அழைக்கப்படக்கூடிய பறையர் சமுதாய மக்களுக்கும் இந்த உள் இடஒதுக்கீட்டால் ஏற்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆபத்தை களைவதற்கு நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும். வெறுமனே இயந்திரத்தனமாக உள் இடஒதுக்கீடு ஆதரிக்கிறோம் என்று சொல்வது அது வெறும் வரட்டுத்தனமான சமூக நீதியை தவிர அதில் எந்த விதமான உயிரோட்டமான சமூக நீதியும் கிடையாது என்பதை இந்த நேரத்தில் தெளிவுபடுத்துகிறேன்.